அறிவார்ந்த தமிழ் சமூகத்துக்கு வணக்கம். இது தமிழர் அறம். ஒரு நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு இந்த காணொலி வந்து நான் பண்ணுறேன். இந்த காணொலி ஆரம்பித்து ஒரு சில நாள் ஒரு ஒரு சில காணொலிகள் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் நடுவிலே என்னால் ஒரு காணொலி வந்து தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த காணொலியை வந்து திரும்பி தொடங்கியிருக்கேன். இந்த அந்த ஊடகம் வந்து தமிழர் அறம் அப்படின்னு ஊடகம் வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் ரொம்ப ஆரம்ப நிலையில தான் இருக்குது, தொடக்க நிலையில தான் இந்த ஊடகம் வந்து இருக்கிறது. இன்னும் சீரிய நிலையில் இப்போலேருந்து நான் அந்த நிறையா சமூகத்தை பற்றியும் நம்மளோட மொழியை பற்றியும் நம்மளோட நாட்டை பற்றியும் மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் நம்ம வந்து இந்த ஊடகத்தில் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதோ பொதுவாகவே ஒரு ஊட ஊடகத்தில் இருக்கவங்களும் இல்லை திரைப்படத்துலேயோ இல்லை வந்து ஊடகம் சார்ந்த ஒரு விடயத்தில் இருக்காங்க அப்படின்னாலே அவங்க வந்து ஒரு மொழி பற்றாளராக இருப்பாங்க, இல்லை மண் பற்றாளராக இருப்பாங்க, ஒரு நாட்டு மேலே பற்றாளராக இருப்பாங்க, சமூகத்து மேலே ஒரு ஈர்ப்பால் தான் ஈர்ப்புடைய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபரால் தான் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை வந்து பார்த்துட்டோ இல்லை சமூகத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை வந்து பார்த்து சும்மா இருக்க முடியாது. அது நல்ல விடயமாக இருந்தால் பாராட்டுவாங்க, கெட்ட விடயமாக இருந்தால் கண்டிப்பாக அதை எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தானாக தன்னால் எதுவும் செய்ய முடியாட்டியும் நாம் அனைவரும் சேர்ந்து ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து பரிமாற்றம் வந்து இந்த ஊடகத்து மூலமாக நடக்கும். அதாவது சமூக சீர்படணும், சமூகம் வந்து நல்வழி செய்யப்படணும் அப்படின்னு நிறையா ஊடகங்கள் இருக்குது. இன்றைக்குமே வந்து இந்த யூடியூப் அப்படிங்கிற ஊடகம் மூலமாக வந்து நிறையா ஊடகங்கள் வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த தமிழர் அறம் ஊடகத்தில் வந்து நம்ம வந்து நல்ல ஒரு விடயங்களை பேச போகிறோம். மக்களுக்கும் மண்ணுக்கும் நாட்டுக்கும் மொழிக்கும் தேவையான ஒரு விடயத்தை பற்றி பேச போகிறோம். நாம் வந்து மனிதம் மனிதம் அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து நம்ம முன்னெடுத்து தான் பேச போகிறோம். மொழி, இனம் அந்த மாதிரி ஒரு விடயங்கள் அப்பாற்பட்டு தான் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, அங்கே நடக்கக்கூடிய சமூக சீர்கேட்டுகளை வந்து இல்லை சீர் சீர்பட நடந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, நல்லதாக நடந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, இந்த ஊடகம் வந்து பாராட்டி பேசும். நல்லதுன்னா பாராட்டி பேசும், குற்றம்னா அதை வந்து அதில் உள்ள தவறுகளை வந்து களைய வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து நல்ல விடயம் பேசணும். ரெண்டாவது, இது வந்து தமிழ் ஊடகம் அப்படிங்கிறதுனால தமிழ் மொழி வந்து இங்கே சீர்தூக்கி காட்டப்படும், தமிழ் மொழி தான் பேசப்படும். ஆங்கிலம் கலந்து பேச ஆங்கிலம் கலந்து பேசுவது வந்து கிடையாது. நல்ல சுத்தமான தமிழில் பேச போகிறோம். இன்னொரு விடயம், ரொம்ப முக்கியமான விடயம்னா, இப்போ தான் சமீபத்தில் எல்லாருமே வந்து எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாள் கொண்டாடி இருப்பீங்க. அது நல்ல சரியான தமிழில் சொல்லணும்னா இந்திய விடுதலை திருநாள் அப்படின்னு சொல்லணும். அதாவது எழுபத்தெட்டு வருடங்கள் கடந்து ஓடிவிட்டது நம்ம ஆங்கிலேயர்களிடம் வந்து சுதந்திரம் வாங்கி. ஆனால் முழுமையாக நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கே தெரியும் இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்குது, நம்ம எப்படி நம்ம மக்களாக நம்ம நம்ம சிறுவர்லேருந்து நம்ம வளர்ந்து முதியோர்கள் வரை வரைக்கும் ஒரு மனிதன் என்ன அவலங்களை சந்திக்கிறான், எந்தெந்த ஒரு விடயங்களை வந்து சந்தித்து முன்னெடுத்து போகிறான் அப்படின்னு விடயங்கள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம சரியாச்சா, ஒரு நாடு ஒரு நாடு நல்ல சட்டத்திட்டங்களோடு இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த இந்திய அரசு அப்படின்னாலே நல்ல விடயங்களும் இருக்குது, சரியான விடயங்கள் இல்லாமல் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி சரிப்படுத்துறதுன்னு தான் பார்க்கணும். எத்தனை உதாரணத்துக்கு இப்போ வந்து நான் முன்னாடியே என்னோடய காணொலியில் வந்து பார்த்த சில பேர்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதாவது ஒரு நாடு அப்படின்னா, அதுவும் இல்லாமல் இந்திய நாடு அப்படின்னா இது வந்து பல மொழி பல இனங்கள் சேர்ந்த ஒரு நாடு. அதாவது இந்த நாடு வந்து பல இனங்களின் ஒன்றியம். இந்த யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா மாதிரி இந்த யுனைடெட் யூனியன் ஆஃப் இந்தியா, அதாவது பல இனக்குழுக்களின் தேசம் இந்தியா, பல இனக்குழுக்களின் தேசம் இந்தியா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே வந்து இந்தியா அப்படிங்கிறது ஒரு இனம் கிடையாது, பல இனங்கள் சேர்ந்து தான் ஒரு இந்தியா. தெற்கு தமிழர்கள்லேருந்து வடக்க வந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து பல இனக்கள் இனக்குழுக்கள் இருக்குது. ஒரே ஒரு விடயம் மட்டும் நம்ம வந்து பெருசாக வந்து பேச போகிறதில்ல, ஒரே ஒரு விடயம் மட்டும் சொல்லிவிட்டு நான் காணொலியை முடிச்சுக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்து நல்ல காணொலிகள் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம் தான். இந்திய தேசம் அப்படின்னாலே இந்திய மத்திய அரசு, மாநில அரசுகள். மத்திய அரசு அப்படின்னா வந்து எந்த ஒரு விடயத்தையும் அதிகாரம் மத்திய அரசு என்னென்ன வச்சுருக்கணும்னு என்னோட கண்ணோட்டத்தில் என்னென்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து பொருளாதாரியம், அதாவது பணம் பணம் வச்சிருக்கிறது, பணம் பொருளாதாரத்தை வந்து கையாளுறது நிதித்துறை, அந்த துறையை வந்து மத்திய அரசு வச்சுருக்கணும். ரெண்டாவது இராணுவத்துறை. இராணுவம் வந்து ஒரு மொட்டு ஒட்டுமொத்த இந்திய நாட்டிலையும் வந்து பல மாநிலங்களிலிருந்து இராணுவத்தில் வந்து ஆள் போகிறாங்க. இங்கேயுமே என்னோடய அண்ணன் தம்பிகள் நிறையா பேர் வந்து இராணுவத்தில் இருக்காங்க. மாமா மச்சான் அண் சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி நிறையா பேர் வந்து ம இராணுவத்தில் இருக்காங்க. இந்திய இராணுவம், இந்திய தேசிய இராணுவம். இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஆசை, பேராசைன்னு சொல்ல முடியாது, அது அடிப்படை ஆசை தான். ஒரு அடிப்படை ஒரு ஆசை என்னென்னா, அடிப்படை அதாவது அத்தியாவசிய ஆசை தான். என்னென்னா, எல்லா இனத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், அதாவது நம்ம இராணுவம் வந்து நம்ம மொழியில் பேசணும் அப்படின்னு. அதுக்காண்டி நீங்கள் தமிழ்நாடு வந்து தனி நாடாக கேட்குறீங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. அப்படி கிடையாது. இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒன்றியம், இந்த ஒன்றியம் வந்து சேர்ந்து இருக்கணும்னு தான் என்றைக்குமே தமிழ் மக்கள் விரும்புகிறாங்க. நாங்களும் அதை தான் விரும்புகிறோம். எங்களுக்கு நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு இராணுவம் வேணும், எங்களுக்குன்னு ஒரு தேசம்னா அது தமிழீழ தேசம் தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக தான் விடு விடுதலை புலிகள் பிரபாகரன் வந்து போராடினார். அது வேறு விடயம், அது இன்னொரு காணொலியில் இன்னொரு நேரத்தில் நம்ம சரியாக பேசுவோம்.
இந்த மூன்று துறைகளை மட்டும்தான் மத்திய அரசு கையில் வச்சுக்கணும். மற்ற மாநில மற்ற அதிகாரங்கள்லாம் வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்து அந்தந்த மாதிரி மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த இனத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட பண்பாடு, அதுக்கேற்ற மாதிரி சட்டத்திட்டங்கள் ஏற்று இருந்தால்தான் இந்தியா ஒன்றுபட்டு மேலும் உயரும். அப்படி இல்லை என்றால் அதிகாரத்தையும் மொத்தமாக மத்திய அரசு ஏ ஏற்றுக்கொண்டு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினால் நாடு வந்து வளராது, சீர்கெடும் அப்படிங்கிற ஒரு விடயம் மட்டும்தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்னா அந்தந்த மக்களுக்கு அந்தந்த மண்ணின் மகனுக்கு தான் தெரியும் என்னென்ன, என் மக்களுக்கும் என் மண் என்னோட என் இனத்தை சார்ந்த ஒரு மகனுக்கு தான் தெரியும் என் மக்களுக்கும் என் மண்ணுக்கும் என்ன தேவை என்று. அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். அதனால் இது இந்த சுதந்திர தினத்தில் இது ஒரு ஒரு விடயம் தான். அதாவது மத்திய அரசு வந்து இந்த மூணு துறையும் கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிட்டால் மற்ற துறைகள் வந்து அந்தந்த கல்வி ஆகட்டும், மருத்துவம் ஆகட்டும், ஏன்னா அந்தந்த மண்ணுக்குக்கான ஒரு மகத்துவம் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடுன்னா சித்த மருத்துவம் இருக்குது, வடக்க போகணுன்னா அது ஆயுர்வேதம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு விடயமெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம சித்த மருத்துவத்தை மருத்துவத்தை சரி, அதுக்காண்டி ஆங்கில மருத்துவம் தேவையில்லை என்று சொல்லவில்லை. உலகளாவிய வந்து ஆங்கிலம் பேசப்படுது, ஆங்கிலக்கான தேவைகள் இருக்குது. அதனால் ஆங்கிலமும் படிப்போம், தமிழும் படிப்போம். மற்ற மொழிகள் வந்து விருப்பப்பட்டால் நம்ம படிச்சுக்க போகிறோம். அதான் ஒரு விடயம். ரெண்டாவது வந்து சமீபத்தில் ஒரு ரொம்ப துயரமான ஒரு செய்தி என்னென்னா, கல்கட்டாவில் ஒரு மருத்துவ மாணவி வந்து, அதாவது பயிற்சி மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப வந்து ஒரு நான் நான் ஒரு நாடே வந்து தலைகுனிய வேண்டிய, அதுவும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி இந்த விடயம் நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான், யார் என்று அது வந்து செய்தது யார் என்று கண்டறியப்பட்டால் அவர்கள் உடனடியாக கொல்லப்பட வேண்டும். அதுதான் தீர்வு. அப்படி தான் அந்த மாதிரி செய்தால் மட்டுமே இந்த சம்பவங்கள் அடிக்கடி அதிகமாக நடக்கப்ப நடக்காமல் இருக்கும், குறைவும் வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுவிட்டு நம்ம வந்து சட்டத்திட்டத்தில் ஓட்டத்தில் ஓட்டையை வச்சு அவங்க வந்து அவங்கள வெளிக்கொண்டு வந்து அதுக்கான சரியான தீர்வுகள் கிடைக்காம இருந்தால் இந்த சம்பவம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணி, பொண்ணை தட்டா அவன் கெட்டான் அந்த மாதிரி தான். ஏன்னா அப்படி தான் தலைவர் பிரபாகரன் வந்திருக்காரு. இங்கே உள்ள தமிழர்களோட நிலைப்பாடு அதான். ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு குழந்தையோ பாலியல் வன்கொடுமையோ செய்கிறதோ அது அந்த நோக்கத்தோடு பார்க்குறதோ பெரும் குற்றம் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து மரண தண்டனை தான் மரண தண்டனை தான் சரியான தீர்வாக இருக்கும் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். இன்னும் நான் அடுத்தடுத்த காணொலியில் நிறையா வரும், நம்ம தமிழ் அறத்தில் பேசுவோம். பணம் முக்கியம்தான், ஆனால் அது அதை விட என் நாடும் என் மக்களும் முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி. தமிழர் அறம்.